ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி உலக காடுகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. சமீப காலமாக காடுகள் பெரும்பாலும் அழிக்கப்பட்டு வருகிறது. அதை தடுப்பது குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக தான் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நம்ம ஊர்ல பல வகையான காடுகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் பசுமை மாறா காடுகள். எப்பவுமே பசுமையா செழிப்பா இருக்கும். இந்த வகை காடுகள் இருக்கிற இடத்துல ஆண்டுதோறும் மழை பெய்யறதுனால இலைகள் உதிராது. குறிப்பா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல உள்ள பல இடங்களை சொல்லலாம். அடுத்ததா இலையுதிர் காடுகள். இந்த வகை காடுகள் மழைக்காலங்கள்ல பசுமையா இருக்கும். பிறகு வறண்ட காலங்கள்ல இலைகள் உதிர்ந்து காணப்படும். அடுத்ததா முள் காடுகள். இந்த வகை காடுகளை வறண்ட பகுதிகளில் பார்க்கலாம். முள் மரங்கள் மற்றும் முள் புதர்கள் நிறைந்து காணப்படும். அடுத்ததா மலைக்காடுகள். மலைகள் நிறைந்த காடுகளுடைய இடம்தான் மலைக்காடுகள். இதுவரை நான் கூறிய அனைத்துமே பாதுகாக்கப்பட்ட காடுகளா இருக்கும். ஆனா இதுல அதிகமா கணக்கிலே வராத காடுகள்னா அது நம்ம சமவெளி பகுதிகளில் காணப்படுற தரிசு நிலங்கள் தான். இந்த தரிசு நிலங்களையும் காடுகள்ல ஒரு வகையா தான் கருதப்படணும். ஏன்னா எப்படி காடுகள்ல மரங்களும் மற்ற உயிரினங்களும் வாழுதோ அதே மாதிரி இந்த தரிசு நிலங்கள்லையும் பல வகையான புட்கள், செடிகள் மற்றும் பல உயிரினங்கள் சார்ந்து இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பகலாடிகள்னு 2 காணொளி பதிவு செய்திருந்தேன். அதுல இருக்கிற அனைத்து உயிரினங்களும் இந்த தரிசு நிலங்கள்ல பதிவு செய்யப்பட்டவை. அத்தனை வகையான பூச்சிகள், பறவைகள் மற்றும் பல உயிரினங்களுக்கு வாழ்விடமாக இருந்து வருது இந்த இடம். நம்ம மேலோட்டமா பார்க்கறப்ப எந்த ஒரு உயிரினத்தையும் நம்மளால பார்க்க முடியாது. நல்லா உற்று கவனித்தால் மட்டும்தான் இந்த உயிரினங்களை எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். நான் பதிவு பண்ணியிருக்கிறது மிக குறைவான எண்ணிக்கை தான். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமான உயிரினங்கள் இந்த தரிசு நிலங்களை நம்பி தான் இருக்கு. அதனால அனைத்து இடங்களையும் அழிக்காம மற்ற உயிரினங்கள் வாழ்வதற்கும் இடம் கொடுப்போம். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கு எந்த அளவுக்கு உரிமை உள்ளதோ அதே அளவுக்கு மற்ற அனைத்து உயிரினங்களுக்கும் சம உரிமை உள்ளது. காடுகள் மற்றும் உயிரினங்கள் அனைத்தையும் அழித்துவிட்டு நம்ம மட்டும் இந்த உலகத்துல வாழ முடியாது. அதனால காடுகளையும் உயிரினங்களையும் பாதுகாப்போம், இயற்கை வளம் பெறுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.